வணக்கம். தொடர்ச்சியாக வந்து டிப்ளமோ முறையில் வந்து ஒரு ப்ளவுஸினுடைய கட்டிங்கை வந்து தொடர்ச்சியாக பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி அதனுடைய கையும் கிராஸ் பட்டியும் வந்து எப்படின்னு இந்த வீடியோவில் பார்ப்போம். 6 மாத டிப்ளமோ பயிற்சி வகுப்பிற்கான முன்பதிவுகள் வந்து நடந்துகிட்ருக்கு. அதுக்கு ஒரு ஃப்ரீயாக வந்து ஒரு டெமோ கிளாஸ் கொடுக்குறோம். டிப்ளமோ வகுப்பில் கலந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு ஒரு ஐடியா இருக்கிறவங்க மட்டும் இந்த இலவச பயிற்சிக்கு முன்பதிவு பண்ணுங்கள். சும்மா நேரம் போகிறதுக்காக எல்லாருமே நம்பரை கொடுத்து எல்லோரும் கிளாஸுக்கு ஃப்ரீ கிளாஸுங்கிறதுனால எல்லோரும் வந்து கலந்துக்கலாம்னு சொல்லி நம்பரை கொடுக்க வேண்டாம். டிப்ளமோ கோர்ஸ் வந்து நம்ம கற்றுக்கணுன்னு நினைக்கக்கூடியவர்கள் மட்டும் இந்த வீடியோவை பார்த்துட்டு இந்த டிஸ்பிளேயில் வரக்கூடிய நம்பருக்கு வந்து உங்களுடைய முன்பதிவுகள் பண்ணுங்கள். ஒரு நாள் வந்து ஃப்ரீயாக வந்து இந்த டிப்ளமோ பயிற்சிகள் எப்படி நம்ம கற்றுக் கொடுக்குறோம், இதனுடைய பயன்கள் என்ன, எப்படி நாம் இதை கற்றுக்கிட்டு வந்து நாம் பயணம் செய்யணுங்கிற அத்தனை விளக்கங்களுடன் ஒரு நாள் இலவச பயிற்சி கொடுக்குறோம். ஸோ அந்த வகுப்பில் கலந்து கொள்ள வேண்டும் என்பவர்கள் மட்டும் இந்த நம்பருக்கு வந்து முன்பதிவு பண்ணுங்கள். ஏற்கனவே வந்து பார்ட் 1ல் வந்து பேக்கினுடைய கட்டிங் பார்த்தோம். பார்ட் 2ல் வந்து இதனுடைய ஃப்ரண்ட்டு பார்த்தோம். இப்போது இதனுடைய கையும் இதனுடைய கிராஸ் பட்டியும் எப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ இப்போ கை வந்து கட் பண்ணுவோம். இப்போ முதல்ல வந்து வழக்கமாக நம்ம வந்து சைடெல்லாம் வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி மார்க் பண்ணிக்கிடுவோம். ஸோ இப்போ ஹைனுடைய ஹைட்டு வந்து 6 இன்ச்சு, அரை இன்ச்சு ஸ்டிச்சிங் சேர்த்து 6.5. ஸோ அரை இன்ச்சு தையலுக்கு வந்து அரை இன்ச்சு ஸ்டிச்சிங்க்கான லைன். இப்போ ஆம்கோல் வந்து 16.5 டிவைடட் 2 8.25 மைனஸ் 1 7.25. இந்த 7.25 வந்து இங்கேருந்து வைக்கணும். 7.25. இங்கேருந்து ஆஃப் இன்ச்சு வந்து தள்ளி ஒரு லைன், அதே மாதிரி ஒரு லைன் போட்டுக்கோங்க.
இப்போ இங்கேருந்து ஆம்கோல் வந்து 16.5, 8.25 நமக்கு வேணும். அந்த 8.25 இங்கே கரெக்டாக இந்த லைனில் இந்த 0 பாயிண்ட் வந்து கரெக்டாக இந்த லைனில் வந்து 8.25 வர்ற மாதிரி நாம் வந்து 8.25 வைக்கணும். ஸோ இப்போ 8.25 இந்த இடத்துக்கு வருது. இந்த 8.25 வர்ற இடத்த மார்க் பண்ணிக்கணும். இப்போ இங்கே வந்து 7.25 நம்ம வச்சுருக்குறோம். ஸோ இப்போ 7.25 பாதி 7.25 டிவைடட் 2 அப்படின்னா 3.5 இன்ச்சு 1 பாயிண்ட்டு. அப்போ இந்த 3.5 இன்ச்சு 1 பாயிண்ட் இங்கே இருக்கான்னு பார்க்கணும். ஸோ இங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னா நாம் இங்கே 7.25 இருக்குது. ஆம்கோல் வந்து 16.5, 8.25 1 இன்ச்சு மைனஸ் 7.25 இங்கே வச்சுருப்போம். இந்த 7.25 வர்ற லைனில் இந்த இடத்துல நம்ம இப்போ வந்து 16.5 ஆம்கோல் 8.25 இப்படி வைப்போம். அப்போது இந்த டிஸ்டன்ஸ் இந்த 16.5 நமக்கு ஆம்கோல் தேவை. இந்த 16.5 வர்ற இடத்துல இங்கே 7.25 பாதி 3.5 இன்ச்சு 1 பாயிண்ட்டு அப்படி வந்து பார்க்கணும். So just Appar just 37 divided by 10 அப்படின்னு வந்து பார்க்கலாம். அப்போது 3.75க்கு 1 பாயிண்ட்டு கம்மி அந்த மாதிரி ஜஸ்ட்டு டிவைடட் பை 10 அப்படின்னு வந்து பார்த்தாலும் 3.75க்கு ஒரு பாயிண்ட் கம்மியாக வந்து வைக்கலாம். அப்போ இங்கே 3.75 1 பாயிண்ட் ஜாஸ்தி, ஒரு கால் இன்ச்சு ஜாஸ்தியாக இருக்குது. ஒரு கால் இன்ச்சு முன்பின் இருக்கும்போது நம்ம ஆம்கோல் வந்து நார்மலாகவே கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணிக்கலாம். 1 இன்ச்சு அந்த மாதிரி வித்தியாசம் ஆச்சு அப்படின்னா ஆம்கோல் ஃபார்முலா வந்து கட்டிங் ஃபார்முலா வந்து மாறும். இப்போது இந்த இடத்த எடுத்துக்கணும். ஸோ இங்கேயும் இது ரெண்டையும் இங்கேருந்து கிராஸ் பண்ணிக்கணும். இப்போது 7.25 பாதி 3.5 இன்ச்சு 1 பாயிண்ட்டு, அந்த 3.5 இன்ச்சு 1 பாயிண்ட் இங்கேருந்து வைக்கணும். 3.5 இன்ச்சு 1 பாயிண்ட்டு சென்ட்ரு, இதுலேருந்து அரை இன்ச்சு வந்து தள்ளி அந்த அரை இன்ச்சு தள்ளி வச்ச இடத்துல இங்கேருந்து இந்த லைன் எடுக்கணும் ஸ்ட்ரைட்டில். இப்போ இது ரெண்டும் ஜாயிண்ட் ஆகிற இடம் இந்த சென்ட்ரு. இந்த சென்டரில் இருந்து இங்கேருந்து அரை இன்ச்சு கீழே, அதே மாதிரி அரை இன்ச்சு மேலே.
ஸோ இது வந்து பேக்கு, இது வந்து ஃப்ரண்ட்டு. இந்த ஆம்கோலினுடைய ஷேப்பு வந்து இந்த ரெண்டுக்கும் பேக் வந்து இந்த மார்க்குக்கு உள்ள, இந்த மார்க்குக்கு வெளியில் வரக்கூடாது, ஃப்ரண்ட் வந்து இந்த மார்க்குக்கு கீழே போகக்கூடாது. இதுதான் வந்து அந்த கை வரையக்கூடிய பொசிஷன். அதை நம்ம இங்கேருந்து இந்த கையினுடைய ஷேப் இங்கேருந்து வரையணும். இந்த லைனில் வந்து கரெக்டாக டச் ஆகிற மாதிரி இங்கேருந்து கையை அப்படி வரைஞ்சிக்கணும். இதுக்கு இந்த பக்கம் வந்து இந்த லைனில் நமக்கு டச் பண்ணி போகிற மாதிரி இந்த ஷேப் இங்கே கொடுத்துக்கணும். ஷேப் கரெக்டாக இதில் போய் ஜாயிண்ட் ஆயிரும். அதே மாதிரி ஃப்ரண்ட்டுக்கு வந்து இங்கேருந்து இந்த ஷேப் இதிலேருந்து கரெக்டாக அந்த இடத்துல செட் பண்ணி வச்சுட்டு அதுக்கு இந்த பக்கம் வந்து இந்த ஷேப் இந்த லைன்லேயே வந்து அப்படி வந்து இந்த பக்கம் இதில் ஜாயிண்ட் ஆகிற மாதிரி பார்த்துக்கணும். கையினுடைய ஷேப் இதில் வந்து இதில் ஜாயிண்ட் ஆயிரும். முனக்கையினுடைய லூஸ் வந்து 12.5, 6.25. இந்த 6.25 இங்கே வச்சுக்கணும். இப்போ கையினுடைய ஷேப் வந்து இங்கேருந்து இப்போ தையல் தும்பு வந்து இங்கேருந்து 1.5 இன்ச்சு தையல் தும்பு நம்ம சைடில் பாடியில் வச்ச மாதிரி இங்கேயே வச்சிடணும். அதே 1.5 இன்ச்சு இங்கேருந்து சேம் கைக்கு மார்க் பண்ண மாதிரியே இதுலேயும் மார்க் பண்ணிடணும். இப்போ கையை வந்து கட் பண்ணிக்கலாம். பேக் ஃப்ரண்ட்டு கட் பண்ண மாதிரியே ஆக்சுவலாக டிப்ளமோ மார்க்கிங் பண்ணுறத சேமாக கட் பண்ணி கூட நம்ம வந்து பார்த்துடலாம். அப்படி கட் பண்ணி பார்க்கும்போது நமக்கு அந்த பொசிஷன் என்னென்ன வேணுமோ அது எல்லாமே கரெக்டாக வந்து நமக்கு கிடைக்கும். இதனுடைய கையினுடைய சென்ட்ரு, இங்கே இதனுடைய சென்ட்ரு, பட்டிக்கான இடம் எல்லாமே நம்ம வந்து ப்ராக்டிக்கலாக என்ன செய்யணும், அது எப்படி வரும் அப்படிங்கிற எல்லாத்தையுமே வந்து நாம் ரொம்ப துல்லியமாக இந்த அளவுகளை பார்த்து கற்றுக்கக்கூடிய வழிமுறை.
நீங்கள் ஒரு இன்ஸ்டியூட் வச்சு நடத்தணும் அப்படின்னு சொன்னாலும் எப்படி அதை நீங்கள் ட்ரெயின் பண்ணணும் அப்படிங்கிற வரைக்கும் வந்து தொழில் செய்வதற்கு மட்டுமல்லாமல் அதை கற்றுக் கொடுப்பதற்கான வேலையையும் சேர்த்து நாம் வந்து கற்றுக்குறோம். சேனல் ஃபுல்லாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ எவ்வளோ துல்லியமாக நம்ம ஒவ்வொரு விஷயங்களையும் கற்றுக் கொடுக்குறோம் அப்படின்னு. ஸோ இப்போ இரண்டாவது பேட்சுக்காக முன்பதிவு செய்பவர்களுக்கு வந்து தெளிவுபடுத்தும் வகையில் வந்து நாம் இந்த தொடர்ச்சியாக வந்து டிப்ளமோ கோர்ஸ், ஒரு ப்ளவுஸை டிப்ளமோ முறைப்படி வெட்டும் அளவுகள் எப்படி வச்சு வெட்டுறோங்கிறது எல்லாத்தையுமே டிராஃப்ட்டு ப்ளஸ் அதை கட்டிங்கும் பண்ணி காட்டிட்டோம். ஸோ இதனுடைய பேக்கு பார்த்தாச்சு, ஃப்ரண்ட்டு பார்த்தாச்சு, கையும் பார்த்தாச்சு. இதனுடைய கிராஸ் பட்டி, இப்போ கிராஸ் பட்டி இதில் மார்க் பண்ணியிருக்கோம். ஜாயின் பண்ணும்போது இந்த மாதிரி ஜாயின் பண்ணுவோம் ப்ளவுஸு. அப்போது இதில் மார்க் பண்ணியிருக்கோம். இங்கே டாட் பிடிச்ச உடனே இந்த ஃப்ரண்டினுடைய இடம் இங்கே ஷோல்டரில் ஜாயின் பண்ணிடுவோம். இந்த டாட்டை பிடிச்சதும் இங்கே வரக்கூடிய இந்த இடத்த மார்க் பண்ணியிருக்கோம். இதிலேருந்து 1/4 இன்ச்சு நம்ம கூட்டிக்கலாம். இப்போ இதனுடைய அளவு வந்து இங்கே ஸ்டிச்சிங் வரைக்கும் வந்து 3.75 இருக்குது. இங்கே வந்து 2.5 இருக்குது. 2.5 இதில் வந்து 3 இன்ச்சு 1 பாயிண்ட் இருக்குது. ஸோ இப்போ நம்ம இது கிராஸ் பட்டி எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். இந்த ஷேப் அப்படியே வந்து பேக்கினுடைய ஷேப் என்ன இருக்கோ அந்த ஷேப்பை அப்படியே எடுத்துக்கலாம். இங்கேருந்து 1.5 இன்ச்சு தையலுக்கான அளவு, 1.5 இன்ச்சு அப்படியே வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ சைடில் வந்து 2.5 இன்ச்சு, இந்த 2.5 இன்ச்சு வந்து இங்கேருந்து அப்படியே வச்சுக்கோங்க. கீழே கரெக்டாக இருக்குது. இல்லை மார்க் பண்ணி ஸ்ட்ரெயிட் மார்க் பண்ணனாலும் பண்ணிக்கிட்டு கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பார்க்குறதுக்கு தெளிவாக தெரியும். இதிலிருந்து 2.5 இன்ச்சு சைடில் ப்ளஸ்ஸு 3/4 இன்ச்சு.
இப்போ இடுப்பு வந்து 33, 8.25, இங்கேருந்து இதிலேருந்து கரெக்டாக வந்து 8.25, 33 டிவைடட் பை 4 8.25 ப்ளஸ்ஸு இங்கே ஸ்டிச்சிங்க்கு வந்து எக்ஸ்ட்ரா ஊக்குப்பட்டி சைடு ஸ்டிச்சிங்க்காக 1/2 இன்ச்சு வச்சுக்கிறோம். ஸோ இப்போ இங்கே சைடில் வந்து இதனுடைய அளவு வந்து நமக்கு 3.25, 3 இன்ச்சு இருக்குது, 3.25 தேவை. 3 இன்ச்சு 1 பாயிண்ட் இருக்குது. அப்போ நமக்கு வந்து 3.25 1 பாயிண்ட்டு இதில் வேணும். அந்த 3.25 1 பாயிண்ட்டு இதில் வச்சுட்டு ப்ளஸ்ஸு 3/4 இன்ச்சு மேலே எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கணும். இப்போது இந்த ரெண்டுக்கும் லைன் எடுத்துக்கணும். இந்த ரெடியினுடைய அளவு எதுவோ அந்த ரெடி லைன் அளவுக்கு இங்கேருந்து இப்போ ஃப்ரண்ட்டு இந்த சைட்லேருந்து இதில் ஜாயின் பண்ணணும். அப்போ இங்கேருந்து இதுதான் இங்கே ஜாயின் பண்ணக்கூடிய இடம். இந்த இடத்த இங்கேருந்து இப்படி மார்க் பண்ணிக்கணும். இது எந்த இடத்துக்கு வருதுன்னு பார்த்து இங்கே மார்க் பண்ணிவிட்டு இந்த இடத்துல டாட் ஜாயின் பண்ணக்கூடிய இடத்துல மார்க் பண்ணிக்கணும். அப்புறம் இங்கேருந்து இந்த ஃப்ரண்ட்டு எங்கே வருதுன்னு பார்த்து இந்த ஃப்ரண்ட்டு ஜாயின் பண்ணக்கூடிய இடத்த இந்த இடத்துல கரெக்டாக எடுத்துக்கணும். இப்போ ஆல்ரெடி நம்ம இடுப்பினுடைய அளவு இங்கே எடுத்து வச்சுருக்கோம். இங்கே இதிலிருந்து இது வரைக்கும் இதில் எடுத்துக்கணும். இப்போ இங்கேருந்து இந்த மார்க் வரைக்கும் இங்கே எடுத்துக்கணும். இங்கே டாட்லேருந்து இதுதான் இடம் நமக்கு. இந்த டாட் பாயிண்ட்லேருந்து கரெக்டாக இங்கே இந்த ஷேப் எங்கே வருதுன்ட்டு இங்கேருந்து இந்த மார்க்குக்கு நேராக இந்த சென்டரில் வி மாதிரி இல்லாமல் இந்த ஷேப்பை இங்கே அப்படி கொடுத்துக்கணும். இப்போது ஆல்ரெடி ஸ்டிச்சிங் இங்கே சேர்த்தே வச்சுருக்கோம். இங்கே தையலுக்குள்ள அளவு இங்கே இருக்கும். இங்கேருந்து ஸ்டிச்சிங்க்கு உள்ளது இது. இப்போது ஊக்குப்பட்டியில் நம்ம ஸ்டிச்சிங்க்கு வந்து எவ்வளோ வச்சுருக்கோமோ அதை கனெக்ட் பண்ணி சேமாக இங்கேயும் இந்த தையல் என்ன தேவையோ அந்த அளவு கனெக்ட் பண்ணி இங்கே இதுக்கு நேராக இந்த ஊக்குப்பட்டிக்கு நேராக கரெக்டாக வச்சுட்டு நாம் இங்கே எடுத்துக்கலாம். இப்போ கிராஸ் பட்டியை அப்படியே கட் பண்ணிடலாம்.
எல்லா பாகங்களையும் எப்படி வெட்டினமோ அதே மாதிரி நாம் இதையும் கட் பண்ணிக்கலாம். இதில் லைட்டாக பெண்ட் எடுப்பீங்க, அந்த பெண்டு அப்படி இதில் வந்து அப்படி எடுத்து கொடுத்துக்கலாம். இதை இப்படி ஜாயின் பண்ணக்கூடிய பொசிஷன் இது வரும். இப்படி ஜாயின் பண்ணும்போது இதிலேருந்து இப்படி ஜாயின் பண்ணுற பொசிஷன் வச்சு இதில் இந்த கிராஸ் அப்படி தட்டிக்கணும். இப்போ பட்டி வந்து கிராஸ் பட்டி வந்து ரெடி. பேக்கு ஃப்ரண்ட்டு பட்டி இதில் ஜாயின் பண்ணிடுவோம். டாட் பிடிக்கும்போது ஸ்ட்ரைட் ஆயிரும். இதில் அப்படி வந்து கரெக்டாக வந்துடும். ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். டிப்ளமோ கோர்ஸ் வந்து ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா ஒரு தெளிவான முறையில் வந்து நாம் இதெல்லாம் பார்த்துக்கலாம். கை, பேக்கு, ஃப்ரண்ட்டு, கையெல்லாம் இந்த மாதிரி ரொம்ப துல்லியமான முறையில் வந்து கற்றுக்கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.